அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில். அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில். தங்க முலாம் பூசி தள்ளாடி கீழ்த்திசையில் திங்கள் எழுகின்ற தெய்வீகப் பௌர்ணமி நாள் வெண்கம்பளம் விரிக்க வீதியெல்லாம் நிலவின் பால் சிந்திடுது. தென்றல் சிறகடித்துப் பாடிடுது. தங்க முலாம் பூசி தள்ளாடி கீழ்த்திசையில் திங்கள் எழுகின்ற தெய்வீகப் பௌர்ணமி நாள் வெண்கம்பளம் விரிக்க வீதியெல்லாம் நிலவின்பால் சிந்திடுது. தென்றல் சிறகடித்துப் பாடிடுது. அண்ணாந்து வானின் அமுதுண்டு உயிர் உயிர்க்க மண்ணில் நடக்கின்றேன், நிலவினிலே மாற்றமில்லை. அண்ணாந்து வானின் அமுதுண்டு உயிர் உயிர்க்க மண்ணில் நடக்கின்றேன், நிலவினிலே மாற்றமில்லை. இத்தனை வயதினிலும் இந்த கிள நிலவு சற்றும் நரை மூப்பு தட்டாமல் தளதளப்பாய் மார்க்கண்டேயன் போல மணியாய்த்தான் சிரிக்கிறது. இந்த வயதினிலும் இந்த கிள நிலவு சற்றும் நரை மூப்பு தட்டாமல் தளதளப்பாய் மார்க்கண்டேயன் போல மணியாய்த்தான் சிரிக்கிறது. இந்நிலவு முன்பும் இளைஞனென என் மண்மேல் வந்திருக்கும். இந்நிலவு முன்பும் இளைஞனென என் மண்மேல் வந்திருக்கும். எங்கள் வடலிகளில் பனி தடவிச் சென்றிருக்கும். பண்டைச் சிறப்பை எல்லாம் கண்டிருக்கும். இந்நிலவு முன்பும் இளைஞனென எம் மண்மேல் வந்திருக்கும். எங்கள் வடலிகளில் பனி தடவிச் சென்றிருக்கும். பண்டைச் சிறப்பை எல்லாம் கண்டிருக்கும். இந்த தெருவினில்தான் என் பூட்டன் சங்கிலியன் வெற்றி சூடி வீராளி அம்மனுக்கு நேர்ந்து பொங்கி நல்லூர் முருகனுக்கு நன்றி சொல்லிச் சென்றிருப்பான். இந்த தெருவினில்தான் என் பூட்டன் சங்கிலியன் வெற்றி சூடி வீராளி அம்மனுக்கு நேர்ந்து பொங்கி நல்லூர் முருகனுக்கு நன்றி சொல்லிச் சென்றிருப்பார். புடைசூழும் மந்திரிமார், புலவர் பரிவாரம், படை நடத்தும் பட்டாள தலைவரெல்லாம் மிடுக்கோடு மீசை முறுக்கிவிட்டு மெய்சிலிர்க்கப் போயிருப்பார். புடைசூழும் மந்திரிமார், புலவர் பரிவாரம், படை நடத்தும் பட்டாளத் தலைவரெல்லாம் மிடுக்கோடு மீசை முறுக்கிவிட்டு மெய்சிலிர்க்கப் போயிருப்பார். பேரிகை முழக்கி பின் சங்கு கொம்பூதி வாள் சுழற்றி ஆடும் படை 100 அக்குரோணி தேர் குதிரை யானை சேனை வர எழு புழுதி போர்வை புவியை சிறைப்பிடித்துப் போர்த்திருக்கும். பேரிகை முழக்கி பின் கொம்பு சங்கூதி வாள் சுழற்றியாடும் படை 100 அக்குரோணி தேர் குதிரை யானை சேனை வர எழும் புழுதி போர்வை புவியை சிறைப்பிடித்துப் போர்த்திருக்கும். மாதர்களின் ஆலாத்தி மறம் போற்றும் பாமுழக்கம் வீரர்களின் ஆர்ப்பில் இந்த தெரு வீதி மகிழுவதை பார்த்து அன்று இந்த படிகநிலா பூத்திருக்கும். மாதர்களின் ஆலாத்தி மறம் போற்றும் பாமுழக்கம் வீரர்களின் ஆர்ப்பில் இந்த தெரு வீதி மகிழுவதை பார்த்து அன்று இந்த படிகநிலா பூத்திருக்கும். பண்டார வளவின் பாசறைகள், அத்தாணி மண்டபம், அரண்மனைகள், மந்திரிமார் இல்லம், எழில் அந்தப்புரங்கள், மல்யுத்தம் மாடரங்கு, தமிழ் வளர்த்த சங்கப் பலகை, அறமடங்கள், திசையெட்டை திக்குப் பாலகர் போல் காத்திருந்த விநாயகர் கோயில்கள், யமுனாரி களிறு கட்டும் ஆனைப்பந்தி எல்லாமும் அன்றழகாய் நின்றதனை பார்த்திளைய திங்கள்வாய் பிளந்திருக்கும். மாதர்களின் ஆலாத்தி, மறம் போற்றும் பாமுழக்கம், வீரர்களின் ஆர்ப்பில் இந்த தெரு வீதி மகிழுவதை பார்த்தன்று இந்த படிகநிலா பூத்திருக்கும். பண்டார வளவின் பாசறைகள், அத்தாணி மண்டபம், அரண்மனைகள், மந்திரிமார் இல்லம், எழில் அந்தப்புரங்கள், மல்யுத்தம் ஆடரங்கு, தமிழ் வளர்த்த சங்கப் பலகை, அறமடங்கள், திசையெட்டை திக்குப் பாலகர் போல் காத்திருந்த விநாயகர் கோவில்கள், யமுனாரி களிறு கட்டும் ஆனைப்பந்தி எல்லாமும் அன்றழகாய் நின்றதனை பார்த்திளைய திங்கள்வாய் பிளந்திருக்கும். ஆம், இன்று கிழடு தட்டிப் போனாலும், ஆம், இன்று கிழடு தட்டிப் போனாலும் அழகிழக்கா நிலவிந்த நில நிலையை பார்க்கிறதே. ஆம், இன்று கிழடு தட்டிப் போனாலும் அழகிழக்கா நிலவிந்த நில நிலையை பார்த்திடுதே. மலைத்திடுமோ எதை நினைக்கும்? ஆம், இன்று கிழடு தட்டிப் போனாலும் அழகிழக்கா நிலவிந்த நில நிலையை பார்க்கிறதே. மலைத்திடுமோ எதை நினைக்கும்?